الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
அன்பார்ந்த நேயர்களே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும். இன்று ஒரு தகவல் பகுதியில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது முஸ்லீம்கள் லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை, நீங்கள் எதையும் வணங்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் காபா என்று சொல்லக்கூடிய இந்த கிப்லாவை வணங்குகின்றீர்களே என்ற கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. மகாகவி பாரதியார் கூட தன்னுடைய கவிதையில் இப்படி எழுதியிருப்பார், திக்கை வணங்கும் துருக்கர்கள் என்று எழுதியிருப்பார். அதாவது ஒரு திசையை வணங்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். அதாவது திசையை கடவுளாக கொண்டு இவர்கள் வழிபடுகிறார்கள் என்ற அர்த்தத்திலே அவர் சொல்லியிருப்பார். அப்படி அல்ல. கிப்லா என்பது it is a direction. கிப்லா என்ற அரபி வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால் டைரக்ஷன், அதாவது ஒரு திசையை நோக்கி நாம் தொழுவதாகும். கிப்லா என்பது முதல் முதலிலே வரைபடத்தை தயாரித்த போது வரைபடத்தை தயாரித்தவர்கள் முஸ்லிம்கள். அவர்கள் வரைபடத்திலே தெற்கு போல், அதாவது சவுத் என்று சொல்லக்கூடிய அந்த தெற்கு பகுதி மேல்புறமாகவும் வடக்கு பகுதி கீழ்ப்புறமாகவும் வரும் வகையிலே அந்த வரைபடத்தை வடிவமைத்தார்கள். ஆனால் பின்னால் யூரோப்பியன் என்று சொல்லக்கூடிய அந்த வெஸ்டர்னர்ஸ் வந்த பிறகு அவர்கள் வடிவமைத்த அந்த வரைபடத்திலே வடக்கு போல் என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு பகுதி, நார்த்து போல் என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு பகுதி மேல்புறமாகவும் தெற்கு பகுதி கீழ்ப்புறமாகவும் வந்தது. இந்த இரண்டு வரைபடங்களிலுமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெற்கு பகுதி மேல்புறமாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தயாரித்த வரைபடத்திலும் சரி, வடக்கு பகுதி மேல்புறமாக இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்னர்கள் தயாரித்த வரைபடமாக இருந்தாலும் சரி, இரண்டு வரைபடங்களிலுமே இந்த காபா என்று சொல்லக்கூடிய இந்த கிப்லா சென்டராக நடு மத்தியிலே இருந்ததை நாம் கவனிக்க முடிகின்றது. ஆகையாலே ஒரு உலகத்தினுடைய நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், மேலும் இறைவனை வணங்குவதற்காக முதன் முதலிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆலயமும் அதுவே ஆகும். ஆக அந்த ஆலயத்தை நோக்கி தொழுகின்றோமே ஒழிய அந்த ஆலயத்தை தொழுவதில்லை. அந்த ஆலயத்தை நோக்கி உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் தொழுகிறார்களே தவிர அந்த ஆலயத்தை தொழுவதில்லை. அந்த ஆலயத்துக்கு இறைத்தன்மை இருப்பதாக ஒருபோதும் முஸ்லீம்கள் நம்புவதும் இல்லை. இப்பொழுது உதாரணத்திற்கு இஸ்லாம் எப்பொழுதுமே யூனிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றுமையை எல்லா நேரங்களிலும் வலியுறுத்தும். ஒரு அறையிலே வந்து நம்ம ஒரு 10 பேர் நின்று தொழுகிறோன்னு வைங்க. ஒருத்தர் கிழக்கு பக்கம் பார்த்து தொழுதாரு, ஒருத்தர் மேற்கு பக்கம் பார்த்து தொழுகிறாரு, ஒருத்தர் வடக்கு பக்கம் பார்த்து தொழுகிறாருண்டா அங்கே ஒரு யூனிட்டி இருக்காது, அங்கே வந்து ஒரு ஒற்றுமை இருக்காது. எல்லோரும் ஒரு திசையை நோக்கி தொழக்கூடிய அந்த நேரத்திலே தான் அந்த ஒற்றுமை என்பது இருக்கும். அதே போல தான் உலகமெங்கும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இறைவன் இப்படி கிப்லா என்று சொல்லக்கூடிய காபா என்று சொல்லக்கூடிய அந்த கிப்லாவை பார்த்து நீங்கள் தொழுங்கள் என்று கட்டளையிட்டு இருக்கிறார். ஆக அந்த அடிப்படையிலே இந்தியா வந்து மக்கா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்திற்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய காரணத்தினாலே நாம் மேற்கு நோக்கி தொழுகின்றோம். காபாவிற்கு மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய நாடுகள் கிழக்கு நோக்கி தொழுவார்கள், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய நாடுகள் தெற்கு நோக்கி தொழுவார்கள், தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் வடக்கு நோக்கி தொழுவார்கள். ஆக இப்படியாக காபாவை சுற்றிலுமாக உலக மக்கள் அனைவரும் ஒரு திசையை நோக்கி தொழுகின்றார்கள். இப்போ காபாவை வணங்கக்கூடிய ஒரு ஆலய கடவுள் என்று இறைத்தன்மை கொண்டது என்று நாம் நினைக்கின்றோம் என்று சொன்னால் அப்படி இல்லை. ஏனென்று சொன்னால் இறைத்தன்மை கொண்ட ஒரு கற்சிலைகளையோ அதை வந்து அது மேலே வந்து மிதிக்கிறது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இறைவனுடைய இறுதி தூதர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அந்த காபா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தின் மேல் ஏறி நின்று அது மேலே காலை வச்சு ஏறி நின்று தான் இந்த தொழுகைக்கான அழைப்பு ஓசையை வந்து அவர்கள் விடுக்கின்றார்கள். ஆக யாராவது வந்து வணங்கக்கூடிய ஒரு கல்லாக இருந்தால் அல்லது வணங்கக்கூடிய ஒரு சிலைகளாக இருந்தால் அது மேலே கால் வச்சு ஏறுவாங்களா? நிச்சயமாக ஏறமாட்டார்கள். ஆகையாலே வந்து இந்த காபா என்று சொல்லக்கூடிய ஆலயம் ஒரு ஒற்றுமைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உலக மக்கள் அனைவரும் ஒரு ஒற்றுமையை நோக்கி ஒரு திசையை நோக்கி தொழ வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு டைரக்ஷனை ஒழிய காபா வந்து வணங்குவதற்கான ஆலயம் அல்ல. அங்கே இறைத்தன்மை எதுவும் இல்லை என்று சொன்னால் இறைவனுடைய இறுதி தூதருக்கு பின்னாலே வந்த ஒரு சிறந்த ஆட்சியாளர் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காபாவுக்கு அருகேயில் இருக்கக்கூடிய கல்லை பார்த்து இப்படி சொன்னார்கள், முத்தமிட்டு விட்டு இப்படி சொன்னார்கள். என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், என்னுடைய உயிரினும் மேலான இறை தூதர் முகமது நபி அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் கண்டேன், உன்னை நான் முத்தமிடு, அந்த கல்லுட்ட பேசுகிறாங்க, அந்த உன்னை இறை தூதர் அவர்கள் முத்தமிடுவதை நான் கண்டேன், உன்னால் எனக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது. இப்போ வணங்குறது அப்படின்னா ஒரு கல்லை வணங்குறோம் அப்படின்னா அதனால் நன்மை செய்யும் தீமை செய்யும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி இல்லை. உமர் சொல்லுகின்றார், உன்னால் எனக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது, உன்னால் எனக்கு எந்த ஒரு தீமையும் செய்ய முடியாது. இறைத்தூதர் அவர்கள் உன்னை முத்தமிட கண்டேன், அதனால் நானும் முத்தமிடுகின்றேனே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ஆக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே நமக்கு வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக புரிகிறது. என்னவென்று சொன்னால், அங்கே காபத்துல்லாவிலே எந்த ஒரு இறைத்தன்மையும் இல்லை, அது நன்மையையோ தீமையையோ ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சக்தியும் இல்லை. மாறாக அது ஒரு யூனிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒற்றுமைக்காக எல்லோரும் ஒரு திசையை நோக்கி தொழ வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆலயம்தான் காபா. ஆகா, காபாவை நோக்கி தொழுகின்றோமே அழிய காபாவை தொழுவதில்லை என்ற செய்தியோடு இன்று ஒரு தகவல் நிகழ்வை இன்றைக்கு நிறைவு செய்கின்றேன். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும்.
இஸ்லாம் பற்றிய மேலும் சந்தேகங்களுக்கு எங்களை அணுகவும்.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.